venezuela நாட்டின் காரகஸ் நகரில் இன்று சனிக்கிழமை அதிகாலை பல வெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் நகரத்தின் சில பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதல் குண்டுவெடிப்பு உள்ளூர் நேரப்படி அதிகாலை 1:50 மணிக்கு பதிவாகியுள்ளது. ஒன்று மிகவும் வலுவாக இருந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து தனது ஜன்னல் குலுங்கியதாகவும் CNN செய்தி நிறுவனத்தின் செய்தியாளரான ஒஸ்மரே ஹெர்னாண்டஸ் கூறியுள்ளார். மேலும் அந்த வெடிப்புக்கு பிறகு விமானங்களின் சத்தத்தை கேட்க முடிந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிபார்க்கப்பட்ட ஒரு வீடியோவில் நகர விளக்குகளுக்கு மத்தியில் இரவு வானத்தில் இரண்டு புகை மூட்டங்கள் எழுவதை காட்டியது. ஒரு புகை மூட்டத்தின் அடிப்பகுதியில் ஒரு ஆரஞ்சு நிற ஒளியை காணலாம். பின்னர் மற்றொரு இடத்தில் ஒரு மின்னல் சிறிது நேரம் தெரியும். அதனைத் தொடர்ந்து ஒரு மந்தமான சத்தம் கேட்கின்றது. venezuela செய்தி நிறுவனங்களான எஃபெக்டோ கொக்கியோ மற்றும் தல்ஹுவால் டிஜிட்டல் காரகசுக்கு வடக்கே உள்ள லா குஹிரா மாநிலத்திலும் நாட்டின் கடற்கரையிலும் மிராண்டா மாநிலத்தின் கடற்கரையில் உள்ள ஒரு நகரமான கிக்யூரோட்டிலும் வெடிப்புகள் கேட்டதாக தெரிவித்தன. வெனிசுவேலாவின் போதைப்பொருள் கடத்தல் என்று கூறப்படும் வலையமைப்புகளுக்கு எதிராக america புதிய நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாகவும் நிலத்தின் தாக்குதல்கள் விரைவில் தொடங்கும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் drump பலமுறை எச்சரித்துள்ளார். அக்டோபரில் தென் அமெரிக்க நாட்டிலிருந்து குடியேறிகள் மற்றும் போதைப் பொருட்களின் சட்டவிரோத ஓட்டங்களை அடக்குவதற்காக வெனிசுவேலாவிற்குள் செயற்பட்ட CIAக்கு அங்கீகாரம் அளித்ததாக drump கூறினார். எவ்வாறாயினும் வெள்ளை மாளிகை, வெளியுறவுத்துறை மற்றும் பென்டகன் ஆகிய தளங்கள் இதுவரை எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.